ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Thilagam two thousand twenty six. நம்ம ஆட்சி சொல் அகராதியை அவங்க எக்ஸாமில் கேட்டுட்டாங்க. அந்த ஆட்சி சொல் அகராதியிலேருந்து நம்ம அதை விடுறதா இல்லை. சரி, ஓகே, ஆட்சி சொல் அகராதியை நம்ம டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சமாக கவர் பண்ணிகிட்டே வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா டே ஒன், டே டூ, அதாவது class one, class two already கொடுத்தாச்சு. இன்றைக்கி வந்து கிளாஸ் த்ரீ, அதாவது டே த்ரீ. சரி, ஓகே, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு டைம் நல்லா காதில் கேளுங்க. கேட்டுட்டு நீங்கள் நோட்ஸ் எடுத்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரி, ஓகே, இருபத்தி ஒன்பதாவது பாருங்கள். இருபத்தி எட்டு வரைக்கும் ஆல்ரெடி கொடுத்துருந்தோம். இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட்டு பாருங்கள். அப்பாப்பிக்கல் அப்படின்னா உச்சி எதிர்ப்புறம். அப்பாப்பிக்கல் அப்படின்னா உச்சி எதிர்ப்புறம். சரிங்களா? ஓகே, முப்பதாவது நீங்கள் கிளாஸ் வாட்ச் பண்ணுறீங்க, நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஒரு ரெண்டு டைம் காதில் கேட்டுட்டு நீங்கள் நோட்ஸ் எடுத்து வைக்கிறீங்க. இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறமா நம்ம ரிவிஷன் ஒன்று கொடுப்போம். சரிங்களா? ஆட்சி சொல் அகராதியை ஃபுல்லாக ரிவைஸ் பண்ணுவோம். அப்போ வந்து உங்கள்கிட்ட நீங்கள் நோட்ஸ் எடுத்து வச்சுருந்தீங்கன்னா மட்டும்தான் அதை ஒரு ஷார்ட்கட் மாதிரி நம்ம கொஞ்சம் ரிவைஸ் பண்ணிட்டு வரக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சரி, ஓகே ஓகே அப்பாப்பிக்கல் அப்படின்னா உச்சி எதிர்ப்புறம். முப்பது பாருங்கள். அப்பாப்பிக்கல் போல் வளர் எதிர்முனை. முப்பது பாருங்கள். அப்பாப்பிக்கல் போல் அப்படின்னா வளர் எதிர்முனை. சரி, அபேஸ் அப்படின்னா இகழ்ச்சி இகழ்தல். அபேஸ் அப்படின்னா முப்பத்தி ஒன்று பாருங்கள். அபேஸ் அப்படின்னா இகழ்ச்சி இகழ்தல். சரி, முப்பத்தி ரெண்டு பாருங்கள். அபாசியா. அபாசியா அப்படின்னா நடக்க இயலாமை. அபாசியா அப்படின்னா நடக்க இயலாமை. முப்பத்தி மூணு பாருங்கள். அபேட். அபேட் அப்படின்னா களி, குறை, தள்ளுபடி செய், விலக்கிவை. எனக்கு ஒன்றுமே புரியலை, நீங்கள் என்னமோ சொல்கிறீங்க, இந்த பக்கம் சொல்கிறீங்க, அந்த பக்கம் சொல்கிறீங்க. எனக்கு நீங்கள் சொல்கிறத காதில் ரெண்டு டைம் வாங்கிட்டேன், பட் நோட்ஸ் எடுத்துகிட்டேன். எனக்கு ஆக மொத்தம் நீங்கள் கேட்டால் கூட ஆன்சர் பண்ண தெரியாது அப்படின்னா இப்போ தெரியாது. நீங்கள் ரிவிஷன் பண்ண பண்ண தான் உங்களுக்கு வந்து தெரியும். ரெண்டு டைம் காதில் கேட்டு நோட்ஸ் எடுத்து வச்சுருங்க. உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்பெல்லாம் எடுத்து ஒன்ஸ் ரீகால் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நம்ம இது சம்மந்தமாக இது கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ரிவிஷனும் கொடுப்போம். சரிங்களா? அபேட் அப்படின்னா களி, குறை, தள்ளுபடி செய். அபசியா அப்படின்னா நடக்க இயலாமை. அபேஸ் அப்படின்னா இகழ்ச்சி இகழ்தல். அப்பாப்பிக்கல் போல் அப்படின்னா வளர் எதிர்முனை. அப்பாப்பிக்கல் அப்படின்னா உச்சி எதிர்ப்புறம். சரிங்களா? அபேட் அப்படின்னா என்னது? களி, குறை, தள்ளுபடி செய், விலக்கிவை. சரி, ஓகே. முப்பத்தி நாலாவது பாருங்க. அபேட்மெண்ட் அப்படின்னா அபேட்மெண்ட் அப்படின்னா கழிப்பு. ஆல்ரெடி படித்தோம். அபேட் அப்படின்னா களி, குறை, தள்ளுபடி செய், விலக்கிவைன்னு படித்தோம். அதே மாதிரி தான் வரும் பாருங்க. அபேட்மெண்ட் அப்படின்னா கழிப்பு, குறைப்பு, தள்ளுபடி, கட்டுப்படுத்துதல்.
சரிங்களா? சரி, ஓகே. முப்பத்தி ஐந்தாவது பாருங்கள், அபேட்மெண்ட் ஆஃப் சார்ஜஸ் அப்படின்னா கட்டண குறைப்பு, செலவு குறைப்பு. ஆக்சுவலாக வந்து நம்ம ரெகுலராக ரொட்டீனாக யூஸ் பண்ணுற மாதிரி வேர்ட்ஸ் எல்லாமே வந்து நம்ம படிச்சு தான் ஆகணும். முப்பத்தி அஞ்சாவது பாருங்கள், அபேட்மெண்ட் ஆஃப் சார்ஜஸ் அப்படின்னா கட்டண குறைப்பு, செலவு குறைப்பு. முப்பத்தி ஆறாவது பாருங்கள், அபேட்மெண்ட் ஆஃப் டியூட்டி வரி குறைப்பு. சரிங்களா? அபேட்மெண்ட் ஆஃப் டியூட்டி அப்படின்னா வரி குறைப்பு. முப்பத்தி ஆறு பார்த்துட்டோங்களா? அடுத்தது பாருங்கள், ஆக்சுவலாக இது காமனாக இந்த கிளாஸோட பேஸே என்னவாக இருக்கும்? அபேட்மெண்ட் அப்படின்னா குறைப்பு அப்படிங்கிறத காமனாக இருக்கும். அபேட்மெண்ட் அப்படின்னா குறைப்பு. இப்போ abatement of purchase purchase money, abatement of purchase money அப்படின்னா கொள்முதல் பண குறைப்பு. அபேட்மெண்ட் ஆஃப் பர்ச்சேஸ் மணி அப்படின்னா கொள்முதல் பண குறைப்பு. சரிங்களா? அபேட்மெண்ட் ஆஃப் பர்ச்சேஸ் மணி அப்படின்னா கொள்முதல், அபேட்மெண்ட் ஆஃப் பர்ச்சேஸ் மணி அப்படின்னா கொள்முதல் பண குறைப்பு. அபேட்மெண்ட் ஆஃப் ரெண்ட் அப்படின்னா வாடகை குறைப்பு. அதாவது இது எல்லாமே நமக்கு யூஸ் ஆகிற வேர்ட்ஸ் தான். அபேட்மெண்ட் ஆஃப் ரெண்ட் அப்படின்னா வாடகை குறைப்பு, வழக்கழிவு, வழக்கரவு அப்படின்னு சொல்கிறாங்க, வழக்கறுதல் அப்படிங்கிற மாதிரி மீனிங் கொடுத்துருக்காங்க. சரி, அபேட்டர் அப்படின்னா யார்? விலக்குபவர். அபேட்டர் அப்படின்னா விலக்குபவர். சரி, ஓகே. அபேட்டர் டிசமெண்ட் அப்படின்னா, அபேட்டர் டெஸ்மெண்ட் அப்படின்னா, அபேட்டர் டிசமெண்ட் அப்படின்னா குறிப்பிட்ட உயிரினம் அழிதல். அபேட்டர் டிசமெண்ட் அப்படின்னா குறிப்பிட்ட உயிரினம் அழிதல். அபேட்டர் டிசமெண்ட் அப்படின்னா குறிப்பிட்ட உயிரினம் அழிதல். சரி, அபட்டயர் அப்படின்னா இறைச்சி கூடம். அபட்டயர் அப்படின்னா அபட்டயர் அப்படின்னா இறைச்சி கூடம். அபட்டயர் அப்படின்னா இறைச்சி கூடம். சரி, ஓகே. இப்போது அபட்டயர் சானிடேஷன் அப்படின்னா இறைச்சி வெட்டும் இடம் துப்புரவு. தெளிவாக தெரியலைங்களா? ம் இப்போ தெளிவாக இருக்கும் பாருங்கள். அபட் அபட்டைர் சானிடேஷன் அப்படின்னா இறைச்சி வெட்டும் இடம் வெட்டுமிட துப்புரவு. அபாட்டைர் சானிடேஷன் அப்படின்னா நம்ம படித்தோம். அபாட்டைர் அப்படின்னா இறைச்சி கூடம்னு படித்தோம். இப்போ அபாட்டைர் சானிடேஷன் சானிடேஷன் அப்படின்னா இறைச்சி வெட்டுமிட துப்புரவு. அபாக்ஷி அபாக்சியல் அப்படின்னா விதை விதை இலை மேற்புறம் இலைப்புறம். அபாக்சியல் அப்படின்னா விதை இலை மேற்புறம் இலைப்புறம். அபாக்சியல் அப்படின்னா விதை இலை மேற்புறம் இலை இலைப்புறம். சரிங்களா? அபாக்சியல் அப்படின்னா அபாக்சியல் விதை இலையோட மேற்புறம் இலைப்புறம் சொல்லுவாங்க. சரிங்களா? விதை இலையோட மேற்புறம் என்ன இருக்கும்? இலை தான் இருக்கும். விதை இலை மேற்புறம் இலைப்புறம். சரிங்களா? சரி, ஓகே.
சில விஷயங்களை வந்து நம்மளுடைய கடமைகளை வச்சு ப பலனை எதிர்பார்க்காதேங்கிற மாதிரி நம்ம எப்படி படிக்கணுமோ அப்படி படிச்சுட்டே போகணும். அதோட பலன் வந்து நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். Okay friends, thank you. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வந்து ப்ளேலிஸ்ட்டில் ஆட் பண்ணிடுறேன். நீங்கள் வந்து இப்போ ஒரு வீடியோ ஆட்சி சொல்லாகிற அதுக்குள்ளே போனீங்க அப்படின்னா அது ரிலேட்டடாக என்னென்ன கொடுத்துருக்கோம் எல்லாமே இருக்கும். இதை நான் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி வேறு மாதிரியும் கொடுக்கறதுக்கு பிளான் பண்ணுறேன். சரி, ஓகே, thank you friends.